ஒரு பறவையினுடைய சத்தத்தை பாருங்கள். இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து பெருசாக இருக்கும். வால் அது எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் அதனுடைய சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த மரத்தினுடைய வால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அது எங்கே இருக்குதுன்னு தெரியல, நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். சத்தம் மட்டும்தான் கேட்குது. இந்த மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. வேப்ப மரத்தில் தான் இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கு வந்திருக்கு. இந்த மரத்துக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்துலேயே தான் இருக்கும். இந்த மரத்துக்கே வரல. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அது மழை இந்த மரத்துக்கு வந்து உட்காந்துருக்கு. இதனுடைய சவுண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பறவையும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் தேடிக்கிட்டு இருக்கேன், சவுண்டு மட்டும் கேட்குது. ஆனால் பறவை எங்கே இருக்குது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இதனுடைய சத்தம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பறவைக்கும் நம்ம ஒவ்வொரு சத்தத்தை பார்க்க முடியுது. காக்காய்க்கு ஒரு சத்தம், புறாக்களுக்கு ஒரு சத்தம், மைனாக்கு ஒரு சத்தம். இதனுடைய சத்தம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கிளைமேட் அருமையாக இருக்கிறதுனால தொடர்ந்து இந்த பறவை வந்து கத்திக்கிட்டே இருக்குது. பறவைகள் வந்து ரொம்ப சந்தோஷம் அடையணும் அப்படின்னா கிளைமேட் வந்து அருமையாக இருக்கணும். இப்போ தொடர்ந்து மழை, குரங்கு வந்திருக்கு. இது பாருங்க கீழே இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தெரியும், பெரிய குரங்குங்க பாருங்கள். தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்குன்னு இப்போ தான் பார்க்குறேன். இந்த ஒரு பெரிய குரங்கு வந்து போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய குரங்கு பாருங்கள். நான் வந்து இந்த பறவை கத்திக்கிட்டே இருக்கேன்னு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் பார்க்குறேன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இங்கேருந்து தெரியுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய குரங்கு வந்து இருக்குது. அதனால தான் இந்த பறவை கத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன், என்னடா அது பறவை கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி தொடர்ந்து கத்துதே, சரி நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். தொடர்ந்து கத்துறதுனால வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் வந்து தெரியுது பொத்த குரங்கு உட்காந்துருக்கு. உங்களுக்கு தெரியுதா இல்லை? எனக்கு வந்து நல்லா தெரியுது. இந்த இடத்துல கீழே பாருங்கள். ஒரு நாள் இல்லாமல் ஏன் இப்படி கத்துது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். இப்போ இந்த குரங்கு வந்து உட்காந்துருக்கு. இந்த தண்ணி பக்கத்தில் பாருங்கள், குண்டு குரங்கு கீழே உட்காந்துருக்கு. அது குரங்கை பார்த்தானே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா பறவையும் வந்து கத்தும். இந்த பறவை தான் இன்றைக்கி வந்து கத்துது. மிச்ச காக்கா இதெல்லாம் வந்து கத்தலை, என்னன்னு தெரியல. பெரிய குரங்கு, பிக் மங்கி அது அங்கே பாருங்க. பறவைகள் கத்துனோடனே அது பயந்து போய் வந்து உக்காந்துருக்கு. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா பறவையை விரட்டும், கையை வச்சு பறவையை விரட்டும். எப்போவுமே காக்கா தான் வந்து பார்த்திங்கன்னா கத்தும். ஆனால் இன்றைக்கி இந்த பறவை வந்து பயங்கரமாக கத்துது, என்னன்னு தெரியல. பாருங்க, அது இந்த சைடு தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த சைடில் உட்காந்துருக்கு. இப்போ தான் வந்து காக்கா வந்து கவனிக்குது போல், கவனிக்கலை, இப்போ கத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் அந்த காக்கா வந்து கவனிக்குது. காக்கா வந்து கவனிக்கலை போல இருக்கு. இப்போ தான் பார்த்துட்டு எல்லா காக்காயும் கத்த ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ அந்த பக்கம் போன குரங்கு வந்து அப்படியே வெளியில் போயிடுச்சா இல்லை அப்படியே வந்து எங்கே போச்சுன்னு தெரியல. கொ ஆனால் காக்கா கத்துறதை பார்த்தா அந்த சைடு உக்காந்துருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த பக்கம் போனால் காக்கா வந்து கண்டிப்பாக வந்து கத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த பக்கம் பார்த்தேன், கீழே கீழே போன குரங்கு வந்து எங்கே போச்சு அப்படின்னு தெரியல. காக்காயல் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. அதனால அந்த பக்கம் போனாலும் போயிருக்கும். அப்படியே வந்து போ ஒரு நாள் வந்துச்சு அந்த இடம் பிடிச்சி போச்சு அப்படின்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பிடிச்சா திரும்ப திரும்ப வருவோம். அதே மாதிரி தான் அன்றைக்கி வந்த குரங்குக்கு இந்த இடம் பிடிச்சி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். டெய்லியே வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு டெய்லி வீடியோ கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். திரும்ப குரங்கு வந்தால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். Thank you so much. என்ன இவ்வளோ நேரம் காத்திருக்கணும்னு தெரியல. காத்திருந்து வருதா வரலையான்னு தெரியல. அந்த பக்கமாக போச்சு. அதனால் நான் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.